ஏழாவது மக்களவைக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இது. அனைவரும் தங்களுடைய வாக்குகளை தங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு சென்று அவசியம் கண்டிப்பாக நீங்கள் வாக்களியுங்கள். இந்த தேர்தல் பாசிசத்துக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்து விடுமானால் அதற்கு பிறகு இந்தியாவில் தேர்தலே வராது என்று ஜனநாயகத்தின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட சிந்தனைவாதிகள் பலரும் அச்சுறுத்துகின்றார்கள், பலரும் நம்மை எச்சரிக்கின்றார்கள். எனவே இந்த கால சூழ்நிலையை உணர்ந்து நாம் வாக்களிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒன்று. அடுத்தபடியாக யாருக்கு வாக்களிப்பது என்பதில் நாம் எந்த மனக்குழப்பத்துக்கும் ஆளாக வேண்டிய தேவையே இல்லை. பாசிசத்தை எல்லோரும் தான் எதிர்க்கிறார்கள். ஆனால் பாசிசம் யாரை எதிர்க்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாற்றாக நம் கண்ணுக்கு முன்னால் தெரிவது ஒரே ஒரு கட்சி, அது காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியிடமிருந்துதான் நாட்டை பறித்தது பாரதிய ஜனதா கட்சி. காங்கிரசின் மீது பல பழிகளை பல பொய்களை சொல்லி அதிகாரத்தை அங்கிருந்து மக்களை ஏமாற்றி பறித்தது பிஜேபி. அடுத்து ஆட்சியில் அமர வேண்டுமானால் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில் தான் ஒரு அரசு அமைய வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகையினால் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டியது நம்மில் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. மற்ற கண்ணிலே தென்படுகின்ற உதிரி கட்சிகளுக்கு வாக்களித்து தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை நீங்கள் வீணாக்கிவிட வேண்டாம். இவர் பாசிசத்தை கடுமையாக எதிர்க்கிறார், இவர் மேடையிலே பயங்கரமாக முழங்குகிறார், இந்த நடிகர் கட்சி ஆரம்பித்து மக்கள் மத்தியிலே பிரபலமாகிவிட்டார் என்று யாரையும் நம்பி வாக்களித்து உங்களுடைய வாக்குகளை தயவு செய்து நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். நீங்கள் காங்கிரஸ் கட்சி பங்கேற்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு அளிக்கக்கூடிய வாக்குகள் மட்டும்தான் பிஜேபிக்கு எதிராக அளிக்கக்கூடிய வாக்குகளாக இருக்க முடியும். வேறு எந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களித்தாலும் அது பிஜேபிக்கு மறைமுகமாக துணை போகக்கூடிய வாக்குகளாகத்தான் இருக்க முடியும். எந்த ஒரு தனிநபரையும் மனதில் கொண்டு, தனிநபர் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை நீங்கள் மனதிலே கொண்டு, அல்லது இவர் முஸ்லீமோ அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு வாக்களிப்பீர்களானால் அந்த வாக்கு பிஜேபிக்கு தான் சாதகமாக முடியும் என்பதை நான் உங்களுக்கு மிக எச்சரிக்கையாகவும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இது ஒன்றுதான் தீர்க்கமான முடிவு என்று தமிழ்நாடு மாநில ஜமாத் உலமா சபையும் தமிழக மஸ்ஜிதுகளின் ஐக்கிய கூட்டமைப்பும் இணைந்து பல நாட்கள் மஷூரா செய்து எடுக்கப்பட்ட ரொம்ப தீர்க்கமான முடிவு. இப்போது நடைபெறுகின்ற தேர்தல் பாசிசத்துக்கும் பாசிசத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அணிக்கும் இடையில் நடக்கின்ற தேர்தல். காங்கிரஸ் கட்சி பங்கேற்கக்கூடிய அணிக்கு உங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் மொத்தமாக வாக்களித்து பாசிச ஆட்சியை தூக்கி எறிந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலே ஒரு புதிய அரசு அமைந்து ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கு நம்மில் ஒவ்வொருவருடைய வாக்குகளும் மிக மிக முக்கியமானவை. அதிகாலையிலேயே சென்று முதன் முதலாக அன்றைய தினம் காலையிலேயே சென்று நம்முடைய வாக்குகளை 10 மணிக்குள்ளாக வாக்குகளை செலுத்தி முடித்துவிட வேண்டும். ஒரு வாக்காளர் கூட வாக்களிக்காமல் இருந்தார் என்கிற நிலை வரக்கூடாது. 100% அனைவரும் வாக்களிப்பதற்கு முன்வர வேண்டும். முதியவர்கள், புதிய வாக்காளர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், அனைவரும், நோயாளிகள் யாராக இருந்தாலும் அனைவரும் சென்று வாக்குச்சாவடிக்கு சென்று முதலாவது வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மன உறுதியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உள்ளூரிலே வாக்கு வைத்திருப்பவர்கள் வியாபாரத்துக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூரிலே இருப்பீர்களானால் அவர்கள் தயவு செய்து தங்களுடைய உள்ளூருக்கு வந்து தங்களுடைய வாக்குச்சாவடிக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். நாம் செலுத்தாமல் விடுகின்ற ஒவ்வொரு வாக்கும் பாசிச அரசு மீண்டும் வருவதற்கு வழி செய்துவிடும். அதே நேரத்தில் நம்முடைய வாக்குகள் மொத்தமாக ஒரு அணிக்கு விழ வேண்டும். நம்முடைய வாக்குகள் சிதறுமானால் அதுவும் பாசிசத்துக்கு துணை போகக்கூடிய வாக்குகளாக ஆகிவிடும். தமிழகத்தினுடைய சில மாவட்டங்களில், குறிப்பாக ராமநாதபுரம், தஞ்சை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், இது மாதிரியான திருநெல்வேலி, இது மாதிரியான பகுதிகளில் பல மக்கள் வெளிநாடுகளிலே சென்று உழைப்புக்காகவும் வருமானத்துக்காகவும் வெளிநாடுகளிலே வேலை செய்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் தங்களுடைய சொந்த ஊரிலே அவருடைய வாக்கு இருக்கும் பட்சத்தில் அங்கிருந்து வாக்களிப்பதற்காகவே புறப்பட்டு வந்து கண்டிப்பாக அவர்கள் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும். ஏனென்றால் நாம் வாக்களிப்பதற்காக வேண்டி பணம் செலவாகிவிடும், இதற்காக இவ்வளவு செலவு பண்ண வேண்டுமா என்று நினைத்தோம் என்றால் நாம் பெரிய விளைவுகளை எல்லாம் பின்னால் சந்திக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த தேர்தலில் பிஜேபி மறுபடி ஜெயித்து ஆட்சிக்கு வந்து விட்டால் அடுத்த முறை தேர்தலே நடக்காது என்று எச்சரிக்கின்றார்கள் ஜனநாயக சக்திகள். ஜனநாயகத்திலே ஆழ்ந்த நம்பிக்கை உடையவர்களும் பழுத்த அனுபவம் உள்ளவர்களும் நம்மை எச்சரிக்கின்றார்கள். ஆகையினால இந்த கடமையை நாம் மிக முக்கியமாக உணர வேண்டும், புரிய வேண்டும். தயவு செய்து யாரும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தாமல் இருந்துவிடக்கூடாது. ஷாப்பிங் போறோம், கடைக்கு போறோம், அங்க போறோம், வேலை இல்லை, காய்ச்சல், தலைவலி என்று எந்த காரணத்தையும் சொல்லி உங்களுடைய வாக்குகளை நீங்கள் செலுத்தாமல் இருந்து விடாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறப்பான அரசு அமைவதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தனையும் இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் செய்ய வேண்டும் என்று ஜமாத்துல் உலமா சபையின் சார்பிலும் நாம் மொத்த சமுதாயத்தின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நாம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டுமாக.